This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பல்லரணை தடுக்க கற்கண்டை அடிக்கடி சாப்பிட்டு வர பல்லரணை நீங்கும். பல் வலியில் இருந்து நிவாரணம் கிடைக்க ஒரு துண்டை சுக்கை வாயில் போட்டு அடக்கி கொண்டு வருவதால் பல் வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். பல் வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்க கோவை பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருவதால் பல் வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மகிழம் இலையை கஷாயம் செய்து வாய் கொப்பளித்து வருவதால் பல் நோயிலிருந்து விடுபடலாம். செவ்வாழை பழம் பற்கள் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் மிகச்சிறந்த மாமருந்து. இதனை தினமும் இரவு நேரத்தில் சாப்பிட்டு வருவதால் பல்வலி, ஈறு வீக்கம், பல்லில் இரத்த கசிவு, பல் சொத்தை இவைகளிலிருந்து விடுபடலாம். மாசிக்காயை பொடி செய்து நீரில் கலந்து காய்ச்சி வாய் கொப்பளித்து வருவதால் ஈறு பலம் பெருகும். பேய் மிரட்டி இலைச்சாறை 5 துளி அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வருவதால் பற்கள் முளைக்கும் போது ஏற்படும் பேதி நிற்கும். பிரம்மத்தண்டு இலையில் சாம்பலை கொண்டு பற்களை துலக்கி வருவதால் பல் சொத்தை, பற்களில் இருந்து சீழ்வடிதல், பற்கள் வலுவின்றி ஆடுவது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். கண்டங்கத்திரி பழத்தை நெருப்பில் இட்டு வாட்டி வரும் புகையை வாயால் புகைப்பிடித்து வர பல் வலி, பல் அரணை தீரும். புளியங்கொட்டை தோல், கருவேலம்பட்டை தூள், உப்பு இவைகளை கலந்து பற்களை துலக்கி வருவதால் பல் கூச்சம், ஈறு வீக்கம் நீங்கும். பல் நோய்கள் குறைய ஆலமரப்பட்டையை மைபோல் இடித்து பொடி செய்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த பொடியை வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து அதனுடன் சர்க்கரை சேர்த்து 3 மாதங்கள் சாப்பிட்டு வந்தால் பல் நோய்கள் குறையும். பல்லில் சீழ் வடிதல் குறைய கருவேலம் மரப்பட்டைகள் எடுத்து எரித்து சாம்பலாக்கி நன்கு ஆற வைத்து அதில் சிறிது கடுகு எண்ணெய், உப்பு சேர்த்து பாதிக்கப்பட்ட பற்களை தேய்த்து வந்தால் பல்வலி, பல் சீழ் வடிதல் குணமடையும். பல் நோய்கள் குறைய பூந்திக்கொட்டை உப்பு சேர்த்து வறுத்து பொடி செய்து பல் பொடியுடன் சேர்த்து பல் தேய்த்து வந்தால் பல் நோய்கள் குறையும். சொத்தை பல் குறைய இஞ்சி சாறுடன் தேன் கலந்து வாய் கொப்பளித்து குடித்து வந்தால் சொத்தை பல் குறையும். பல் ஆட்டம் குறைய மகிழம் காயை எடுத்து நன்றாக மென்று அதை வாயில் அடக்கி வைத்திருந்தால் பல் ஆட்டம் குறைந்து பல் உறுதிப்படும். பல் நோய்கள் குறைய வேப்பிலைகளை எடுத்து இரவு முழுவதும் நீரில் ஊற வைத்து காலையில் எடுத்து வெயிலில் உலர்த்தி தூளாக்கி இதனுடன் சிறிது உப்பு சேர்த்து பல் துலக்கி வந்தால் பல் நோய்கள் குறையும். பல் கூச்சம் குறைய புளியங்கொட்டை தோல், கருவேலம்பட்டை, உப்பு ஆகியவற்றை கலந்து இடித்து தூள் செய்து பல் துலக்கி வந்தால் பல் கூச்சம் குறையும். பல்லில் சீழ் வடிதல் குறைய பிரம்மத்தண்டு இலையை எரித்து சாம்பலை வைத்து பல் தேய்த்து வந்தால் பல்லில் சீழ் வடிதல் குறையும். பல் கூச்சம் குறைய மிளகு தூளும் உப்பும் கலந்து பல் துலக்கி வர பல் கூச்சம் குறையும். பல்லில் இரத்தம் வருதல் குறைய பச்சை நன்னாரி வேரை வெந்நீர் விட்டு அரைத்து கொடுக்க பல்லில் இரத்தம் வருதல் குறையும். பற்களில் கிருமிகள் குறைந்து வெந்நீரில் தேன் கலந்து பற்களில் கிருமிகள் குறைய வெந்நீரில் தேன் கலந்து வாயை கொப்பளித்து வந்தால் பற்களில் கிருமிகள் குறையும். பற்கள் வெண்மையாக கருங்காலி பிசினை பல்பொடியாகி பயன்படுத்த வேண்டும். பற்கள் பளபளப்பாக நாயுருவி வேர் மற்றும் சிலவற்றை சேர்த்து பொடி செய்து சலித்து பல் துலக்கி வர பற்கள் பளபளப்பாகும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.